ட்ரோன் வீடியோஸ் பார்க்கவே செமையாக இருக்குல்ல? நம்மக்கிட்டே ஒரு ட்ரோன் இருந்தால் எப்படி இருக்கும்? வாங்கிடலாங்களா? Hi guys, D J I mini four pro நம்மளும் வாங்கியாச்சு. ஸோ வாங்க, இன்றைக்கி வந்து இதை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். D J I mini four pro நான் எங்கேருந்து வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா துபாயிலேருந்து. துபாயிலேருந்து நம்ம ஃப்ரெண்டு வந்தாங்க. சரி சும்மா ஏன் இருப்போமே, அவங்களே வாங்கிட்டு வர சொல்லிடலாம் அப்படின்ட்டு அவங்களே வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. இந்த வீடியோவில் வந்து இந்த D J I mini four ப்ரோனுடைய rate எவ்வளோ, எப்படி வந்து துபாயிலேருந்து இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் டைம் துபாய் விசிட் பண்ண போனீங்கன்னா மறக்காமல் ஒரு D J I mini four pro தூக்கிட்டு வந்துடுங்க. ஏரியல் ஃபோட்டோகிராஃபிக்கு செம்ம சூப்பரான ஒரு கேமரா. கண்டிப்பாக vlogging இல்லை ட்ராவல் vlogsலாம் பண்ணுறீங்கன்னா ஒரு மஸ்ட் ஆட் ஆன். ஸோ வாங்க, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். Let's go into the video.
துபாயில் இந்த ட்ரோனோட ரேட் வந்து எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருதுங்க. D J I mini four pro combo. இதை வந்து துபாயிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது மெயின் ட்ரோனையும் மற்ற சின்ன சின்ன ஆக்சசரிஸ் எல்லாமே வந்து மெயின் லக்கேஜில் போட்டுருங்க. பேட்ரி மூணு பேட்ரி, அதுக்கப்புறம் உங்களுடைய ரிமோட் கண்ட்ரோல், அது ரெண்டும் மட்டும் ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இப்போ நம்ம பேக்கை ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ள இதுதான் வந்து ரிமோட் கண்ட்ரோல். இதுலேயே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேவும் வந்துடுது. அதனால் நீங்கள் ஃபோனை வந்து தனியாக கனெக்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ பின்னாடி வந்து கண்ட்ரோலரினுடைய பட்டன் வச்சுருக்காங்க. இது வந்து ஆண்டனா. பத்து கிலோமீட்டர் வரைக்கும் உங்களால் இதை பறக்க விட முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து சினி மோட்ஸு, சினி, நார்மல், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் மோட் மூணுமே இருக்குது. கீழே வந்து ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, அதை அடிஷ்னலாக ஆட் பண்ணுறதுக்கு. இது வந்து எஸ்டி கார்டு போட, இது வந்து சார்ஜர் போர்ட் டைப் சி. இது வந்து ஃபோட்டோ பிடிக்கிற பட்டன். இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து வீடியோ ரெக்கார்டிங். மற்ற ரெண்டும் வந்து டயல்ஸு. ஒன்று வந்து கிம்பல் அட்ஜஸ்ட் பண்ண, இன்னொன்று வந்து ஜூம் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி, மூணு பேட்ரி கொடுக்குறாங்க. கூடவே சார்ஜரும் வந்துடுது. பேட்டரியோட வெயிட் பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் கிராம்ஸ் தான். இது வந்து அவுட்புட்டு, இது வந்து input, type C to type C. இது வந்து பவர் பட்டன், பேட்டரியில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்க்குறதுக்கு. இது வந்து மெயின் ட்ரோன், என் உள்ளங்கையிலே அடங்கிருச்சு. இது ஒரு சென்சர், இது ரெண்டாவது சென்சர், மூணாவது சென்சர், இது நாலாவது சென்சார், பின்னாடி பக்கம் அஞ்சாவது சென்சார், இது ஆறாவது sensor. Three sixty degree obstacle avoidance. இந்த இடத்துல தான் நம்ம பேட்டரி போடணும். இப்போ இந்த ப்ரொப்பல்லர் ப்ரொடெக்டரை வந்து கழட்டுறோம். இப்போ ஆர்ம்ஸை ஓப்பன் பண்ணலாம். பண்ணியாச்சு. ஸ்டில் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இதுதான் பவர் பட்டன். இது வந்து உங்களுடைய சார்ஜிங் போர்ட். இது வந்து எஸ்டி கார்டு போட இடம். இப்போ கிம்பல் ப்ரொடெக்டரை ரிமூவ் பண்ணுறோம்.
அந்த கிம் கேமரா கீழே ஒரு சின்ன ப்ரொடெக்ட் வச்சுருந்தாங்க, அதையும் எடுத்தாச்சு. இதுதான் வந்து உங்களுடைய camera, forty eight mega pixel. Photos வீடியோஸ்லாம் வெறித்தனமாக வரும். பேக்கில் இன்னொரு ஒரு ஜிப் இருக்குது, அதை திறந்து உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது மேனுவல் புக்கு. இந்த கவரை நம்ம பிரித்தோம்னா எக்ஸ்ட்ரா ப்ரொப்பல்லர்ஸ் மூணு செட்டு கொடுத்துருக்குறாங்க. இது ஸ்க்ரூ ட்ரைவர், ப்ரொப்பல்லரை கழட்டி மாட்டுறதுக்கு. ரெண்டு கேபிள் கொடுத்துருக்காங்க, type C to type C, type C to U S B cable. So இவ்வளோ தாங்க பாக்ஸில். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Take care, bye bye.